கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய விதமான ஒரு ஃபோன் பண்ணி அழகாக பாராட்டினீங்க, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அப்படியே இருந்தது அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ உங்களை பற்றி தான் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பெண்கள் மாடர்ன் ட்ரெண்டாலாம் மாறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் யாருங்க, எங்களை மட்டும் ஏங்க பிடிக்கல அப்படின்னு பல பேர் நம்ம எல்லா ராசியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில பிறந்த பெண் பிள்ளைங்களை ஏன் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு விளக்கமா பதிவுகள் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசின்னு அப்படின்னாலே பல பேருக்கு வந்து என்ன என்ன ஞாபகத்துக்கு வரும் சொல்லுங்க பார்ப்போம். எங்களெல்லாம் பார்த்தாலேங்க தேயிலை மாதிரி கொஞ்சம் பயங்கரமா பேசுறா, இவர்கிட்டலாம் தப்பிக்கவே முடியாதுப்பா சாமி அப்படின்னு பல பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ உங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ஏங்க உங்களை அப்படி சொல்கிறாங்க, வாங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு விருச்சிகம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா இது செவ்வாய் தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. இங்கே சந்திரன் அப்படின்ற கிரகம் நீச்சம் அடையுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கான ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு அத்தனை நிலைகளையும் தன்னை தன்னோட இடத்துல வச்சிருப்பாங்க. ஒரு துணிச்சல், ஒரு வீரம், தைரியம், பராக்கிரமம் எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ ஒரு துணிச்சலான பெண் பிள்ளைகள் தான். இந்த பெண்ணை நீங்கள் வீ வீரன வீரமங்கைன்னு சொல்றதெல்லாம் யாருக்கு அந்த பேர்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. ஏங்க இப்படி வீரமங்கையெல்லாம் சொல்றீங்க, அப்புறம் ஏங்க எங்களை கெட்டவங்கன்னு சொல்ல போறாங்க? நீங்க யோசிக்கிறது எனக்கு கேட்குதுங்க. பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விருச்சிகம் அப்படின்னாலே வந்துட்டு தேலு மாதிரியான வார்த்தைகளை கொட்டுவாங்க. இதோட சின்னம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேள். அவங்களுக்கு வந்து என்னன்னா உண்மையா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு தன்னோட புத்திசாலித்தனத்தினால ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். எது ரைட்டு எது தப்பு நேருக்கு நேராக மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசினா யாருக்கா பிடிக்குமா? உனக்கு நெளிவு தெரியல, வளைவு தெரியல, சுழிகள் தெரியல பேசுவாங்கல்ல. இவன் என்ன பெரிய இதுவா இருக்கா, கெத்த திமுறா இருக்கா, கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் அப்படி பேச்சு வாங்குறதெல்லாம் உண்டு இல்லை. ஸோ நம்ம ஏன் அந்த மாதிரியான பேச்சு வாங்குறோம்? நம்ம உண்மையா இருக்கும், நேர்மையா இருக்கும். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், என்னோட நட்பா இருக்கட்டும், என்னோட உறவுகளா இருக்கட்டும், என்னுடைய கணவனா இருக்கட்டும், என்னுடைய தாய் தகப்பனாரா இருந்தா கூட சரி, எனக்கு அந்த அதே ட்ரஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதனாலதான் பல பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீ உண்மையா இருக்கியா, நேர்மையா இருக்கியா, இருந்துட்டு போயிட்டே இரு. அதுக்காக எல்லாரும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இருக்கா? உடனே என்ன வரும், முன்கோவம் ஜாஸ்தி வரும். ஏன்னா இங்கே செவ்வாய் வந்துட்டு ஆட்சி அதிபதி இல்லையா? ஸோ மூக்கு மேல கோவம் வருது சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த விருச்சிகத்துல ஒரு பெண் பிள்ளை பிறந்திருக்கா அப்படின்னா அவளுக்கு துடிப்பா இருப்பா, முன்கோவம் ஜாஸ்தி வரும். அதனாலே பல பேருக்கு பிடிக்காது. அவ முன்கோவவாதி, அப்பா அவள்கிட்டலாம் போய் பேச முடியாது, காலியா இருப்பா. எப்ப நல்லா சாந்த சொரூபியா இருப்பானும் தெரியாது, எப்ப காலியா இருப்பானும் தெரியாது. அப்பா சாமி இவட்டெல்லாம் மாட்டிட்டு முழிக்க முடியாது. பல பேர் சொல்றதெல்லாம் கேள்விப்படுவோம். இதுதான் காரணம். அவங்கள வந்து கையால தெரிஞ்சவங்களுக்கு அவங்க அழகான பொக்கிஷம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்வேன், ரொம்ப அழகான ஒரு நிலை வடிவமைச்சு கொண்டு போகக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா விருட்சத்தில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு உண்டு. அவங்களை கையால தெரியறதுக்கு கரெக்டான கைடு வேணுங்க. அதாவது இவங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நம்ம முகத்துல ஒரு பருவு இருக்கு, திடீர்னு நல்லா தான் இருந்தது, நம்ம முகம் அழகா தான் இருந்துச்சு, ஐயோ இந்த பருவு வந்தோடனே நமக்கு காயம் புண்ணா எடுத்து வலியா இருக்கு, அது அப்படிதான்றதை ஏத்துக்கிறோம் இல்லையா? ஸோ இவங்களுடைய நேச்சுரல் இதுதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம்னாக்கா அவங்க வந்து அழகான ஒரு ஒரு பொக்கிஷம்னு எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லவங்க. பொதுவாக வந்து விருச்சிக ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திறமை இருக்கும், தேடல் இருக்கும், கற்பனை, அதாவது ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கோ அது சோம்பேறித்தனமா அப்படின்றதெல்லாம் பெரிய, அவங்களுக்கு மனம் மட்டும் நல்லா இருக்கணுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சென்சிட்டிவ் எங்க, அவங்களுடைய மைனஸ் எங்க இருக்கு அப்படின்னா அவங்களோட மனம் தான் மைனஸ். ஸோ அவங்களுக்கு அங்கே சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இவங்களுக்கு வந்து அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க. நீ கட்டின புருஷனா இருந்தா கூட நீ அன்பா நாலு வார்த்தை பேசு, எனக்கு வேற எதுவும் வேணாம், உன் கூட நான் செக்ஷுவல் லைஃப்ல கூட நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்றதெல்லாம் அப்பாற்பட்டது. பட் எனக்கு வந்துட்டு என்னன்னா, நீ எனக்கான ஒரு டைமை ஒதுக்கு, என் கூட உட்காந்து பேசு, என்னுடைய மனசை புரிஞ்சுக்கோ ஏன் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரெக்டான லைஃப் பார்ட்னர் அமையிறதுல மிகப்பெரிய போராட்டத்தை அனுபவிக்கிறது யார் அப்படின்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளை. உங்களுக்கு நேர் ஏழாம் பாகம் எடுத்துட்டோம் அப்படின்னா கலத்திரம். ஸோ அந்த இடத்துல பாதகாதிபதியா யார் இருக்காரு அப்படின்னா சந்திரன். சந்திரன் உச்சம் அடைகிறார். ஸோ மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அவன் எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ்க்கு போறதுக்கெல்லாம் காரணம் இதுதான், புரிதல் புரிதல் இல்லாத நிலை. மனம் இருந்தால் தானே, அதாவது மனம் புரிஞ்சுக்கிட்டாதானே மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ அந்த காதல், காமம் இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு முன்னாடி அந்த அன்புன்ற ஒரு விஷயத்துல ரொம்ப இயங்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா விருச்சிக ராசி பெண் பிள்ளைகள். இவங்க இவங்க நினைச்சாங்கன்னா செவ்வாய் வந்து இங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட ஆட்சிதிபதியா இருக்காங்க. கரண்டியும் எடுப்பாங்க, அடிபடி சண்டையும் போடுவாங்க, சமையல்லையும் இவங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ சூப்பராக சமைப்பாங்க. வேகம், இப்போதான் உள்ள போனா எப்படி வேலையை முடிச்சா அப்படின்னு நம்ம ஆச்சரியமா பார்ப்போம். ஃபடாஃபட் அப்படின்றது மாதிரி டக்குன்னு போவாங்க, டக்குன்னு வாமா மின்னல் அப்படின்றது மாதிரி அவ்வளோ அழகா வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேலையை பார்ப்பாங்க. அவ்வளோ சுறுசுறுப்பு இருக்கும். ஒரு விஷயத்தை இவங்க நம்பி ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்ஷன்ஸ் சூப்பராக முடிச்சு கொடுத்துருவாங்க. டைம் கீப் அப்புங்க, அடிச்சுக்கவே முடியாது. ஆன் டைம்னா ஆன் டைம், நீ எந்த நேரத்துக்கு வேணால் வந்துக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, நான் இப்படி தான் என்னோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நான் ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க அப்படின்னா கால் மணி நேரம் முன்னாடி போய் வேணா உட்காரனே தவிர்த்து லேட்டாக போனேன்ற பேர் வரக்கூடாது. எனக்கு வந்து அந்த நேர்மை, அந்த என்ன ஒரு பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில பிறந்த பெண் பிள்ளைகள். இவங்களுடைய வளர்ப்பு அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இவங்களோட வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க, மிலிட்ரி ஆஃபீஸர் வீடு மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக பிள்ளைங்களையும் சரி கைட் பண்ணுவாங்க. இந்த டைம்னா இந்த டைம் சாப்பிடணும், இந்த டைம்னா இந்த டைம் தூங்கணும், இந்த டைம்க்கு விளையாடணும். இவங்களுக்குலாம் அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி இருப்பாங்க. சில பேர் ஸ்போர்ட்ஸ் இல்லை அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் டிரைவ் பண்ணுறது, லாங் டிரைவ் போகணும், அந்த ஜேர்னிலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்கெல்லாம் கோவமா இருக்காங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா கிளம்பி ஏறி வண்டியில் தூக்கி போட்டு உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடணும். லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா சூப்பராகிடுவாங்க. உங்களோட மைண்ட் எங்கே காம் ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு மியூசிக் போட்டுட்டு லாங் டிரைவ் பிடிச்ச நபரோட, யார் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் பாய் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களை கூட்டிகிட்டு போனாங்கனாலே சரி சூப்பராக இருப்பாங்க. உங்களுக்கு அது ஒரு இதம், ஒரு இதமான ஒரு மனநிலை அப்படின்றத கொடுக்கக்கூடிய நிலை கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேடிஸ் நிறைய ஜிம் போகிறதெல்லாம் பார்க்கும். விருச்சிக ராசியில பிறந்தவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா தன்னை ரொம்ப ஆக்டிவாக வச்சுப்பாங்க. நடனக்கலையாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஜிம் ஜிம்னாஸ்டிக் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியானது, ஜூம்பா டான்ஸ் போகிறது, ப பரதநாட்டியம் கற்றுக்கிறது, இது மட்டும் இல்லாமல் தன்னோட ஃபிசிக்கலாக வந்துட்டு ஒரு பையனுக்கு நிகராக தன்னை உடம்ப ரொம்ப ஃபிட்டாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. இதெல்லாம் பார்த்தா வீட்டில் இருக்க மாமியார் என்ன சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு தேவையா, பிள்ளைகளை வளர்த்தமா காலத்தை ஓட்டமா, நாங்களாம் என்ன இதெல்லாம் பண்ணிக்கிட்டா இருந்தோம், தேவையா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்புறம் எப்படிங்க உங்களை பிடிக்கும்? திட்டுவாங்கல்ல, நல்லா திட்டு வாங்குவீங்க. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் வாழ்க்கை அவங்களுக்கு புரியுறது இல்லை. அன்னைக்கு அவங்க காட்டுலையும் குளத்துலையும் போயிட்டு எல்லா வேலையெல்லாம் இறங்கி பார்த்தாங்க. நம்ம இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சம சம சாப்பிட்டு உடம்பு வெயிட் போட்டுட்டு இருக்கு, வெயிட்டை குறைக்கிறதுக்கே நான் ஜிம் போறேன், இந்த மாமியார் ஏற்றுப்பாங்களா? அப்ப எல்லா வேலையும் நீ ஆட்டுக்கெல்லாம் வாங்கி போறேன்னு நீ உட்காந்து ஆட்டுனுவாங்க இல்லையா? விருச்சிக ராசி பெண் பிள்ளைகள் வந்து பாக்குறதுக்கு பூனை மாதிரி இருப்பாங்க, செய்யற வேலைலாம் புலி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்லா விஷயத்தையும் தனக்குள்ள வந்து அவ்வளோ ஒரு ஆற்றலை வச்சுட்டே இருப்பாங்க. பார்த்தோன்னே இவங்களை ஆளை பார்த்து எடப்படுவாங்கல்ல, இவங்களை பார்த்து ஆளை வச்சு எடப்படவே முடியாது. அவங்களுக்குள்ள அவ்வளோ திறமை இருக்கும். அது ரசிக்கும்படியாகவும் இருக்கும், கேளிக்கையாகவும் இருப்பாங்க, ஜாலியை விரும்புவாங்க. எல்லாமே பண்ணால் கூட அதான் அவங்களுக்குள்ள வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்த, இது என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவை, நான் என்ன பண்ணணும், என்னோட வாழ்க்கை தன் தனக்கான நிலை என்ன, தான் தான் அப்படிங்கிற ஒரு நிலையை தான் முதல்ல எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான தேடல்கள் அவங்ககிட்ட ஜாஸ்தியா இருக்கும். பொதுவாக வந்து விருச்சிகராசி பெண் பிள்ளைகள் எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களை நம்பி நம்ம ரகசியம் கொடுத்துடலாம். நமக்குள்ள மனசுல என்னால் பூட்டி வைக்கவே முடியலங்க, எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காங்க ஒருத்தவங்க, விருச்சிக ராசியில எனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்க எவ்வளோ பெரிய ரகசியத்தை வேணா சொல்லலாம், அவங்கள தாண்டி அது வெளியில போகாது. அந்த அளவுக்கு ரகசியம் காக்கிறதுல வந்து வல்லமை பெற்றவங்க யார் அப்படின்னா விருச்சிகராசி பெண் பிள்ளை. கம்பீரம், திமிருன்றது மாதிரி வெளியில பாக்குறதுக்கு தெரியுங்க. அந்த மாதிரி தன்னை ஒரு கர்வம் இருக்கா, அவ்வளோ திமிரு பிடிச்சவ, திரும்பி பாக்குறாளா பாரு. நிறைய பேர் பசங்களாம் திட்டுறதெல்லாம் பார்ப்போம்ல, இந்த சுந்தரபாண்டியன் படத்துல கூட பார்ப்போம். அந்த பொண்ணை வந்துட்டு சசிகுமார் சார் சொல்லுவார், ரொம்ப திமிரு பிடிச்சது, ஆணவம் பிடிச்சது அப்படிலாம் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் பாக்குறதுக்கு. ஆனா அவங்க அவங்களுடைய அவங்களோட விஷயத்துல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. தான் அது என்ன நினைச்சனோ அதை காரியம் சாதிச்சே ஆகணும் அப்படின்றது அந்த படமே உதாரணமா எடுத்துக்கலாம். ஸோ தனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது கர்வம். அதாவது அவங்க அப்பா கிட்ட கூட பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு இது வேணும், அந்த அடிப்பாங்க என்னவோ சொல்லி சமாளிச்சு அவங்க அந்த பொண்ணை மைண்டை மாத்தணும்னு நினைப்பாங்கல்ல, அது மாதிரிதான் விருச்சிக ராசி பெண் பிள்ளைகள். தனக்கு ஒரு விஷயம் வேணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க என்னதான் தாஜா பண்ணாலும் சரி இவங்க கிட்ட காரியமே நடக்காது. அதனாலதான் இவங்களை பல பேருக்கு பிடிக்காது. ஒரு வார்த்தை சொல்ற பேச்சு கேட்கறாளா, இவ இஷ்டத்துக்கு ஆடுறா, நிறைய பேருக்கு அது பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு அந்த மன வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய போராட்டம். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்ச மாதிரி லைஃப் அமைஞ்சிட்டா ஓகே. பட் இவங்களுக்கு வந்து இவங்களோட மென்டாலிட்டி என்னவா இருக்கும் அப்படின்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். பார்க்கறதுக்கு தான் ஆம்பளை மாதிரி இருப்பாங்க, அவ்வளோ திறமையா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு மீன்ஸ் எப்படின்னா ஒரு வீரம், கம்பீரம், ஒரு துணிச்சல், இதெல்லாம் தான் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அவங்களுக்குள்ள என்னன்னா ஒரு லவ்வபுளான ஒரு விஷயத்துக்காக ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அன்புக்கு இயங்கக்கூடியவங்க. அன்பை ஒரு பையன் பேசுறான் அப்படின்னா அங்கே உருகிடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா விருச்சிக ராசி பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அப்ரிஷியேட் ரொம்ப அழகான வார்த்தைகள், ஏ நீ இல்லைன்னா ஒன்றுமே இல்லைப்பா, நீ ஒன்னாலதான்ப்பா அப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க அவங்க உலகமே நீங்கள் தான் அப்படின்ற அளவுக்கு காலடியில் விழுந்து கிடப்பாங்க. அவங்க கிட்ட என்னன்னா அவங்க ஒரே விஷயம் எதிர்பார்க்கறது, நீ எனக்கான மரியாதையை கொடு, எனக்கான ஒரு இந்த இடத்துல ஒரு முக்கியத்துவத்தை கொடு, அதை ஏன் நீ தரமாட்டுற அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பா இருக்கும். நிறைய பேர் விருச்சிகராசி பெண் பிள்ளைங்களை பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் இருப்பாங்க. ஒரு துணிச்சல், இப்போ ஒரு பிளட்டை பார்த்தாலும் பல பேருக்குமே வந்துட்டு அலர்ஜி ஆகும். ஆனால் இவங்கெல்லாம் வந்துட்டு அனாவசியமாக வந்து சர்ஜனாலாம் கையில் கத்தி அசால்ட்டாக எடுத்து கையில் பிடிப்பாங்க. பெண் பிள்ளைகளாக இருப்பாங்க இல்லையா? மீன் மீன் எடுத்து க்ளீன் பண்ணுறவங்களுக்கும் விருச்சிக ராசி பெண் பிள்ளைகளாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளை போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பிரித்து மேயறதுக்கும் அந்த இது வேணும். அந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா விருச்சிக ராசி பெண் பிள்ளை தவிர வேறு யாருக்கு இருக்கவே முடியாதுங்க. ரத்தத்தை அசால்ட்டாக கண்ணில் பார்த்துட்டு கடந்து போகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் சென்சிட்டிவாக இருப்பாங்களே. உங்களுக்கு ரெண்டாம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய வீடு. பல பேருக்கு ஆசானா இருப்பாங்க. பல பேர் உங்களோட இவங்களை யூஸ் பண்ணி பல பேர் வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஒரு ஏணி படிக்கட்டா பல பேருக்கு இதுக்கு வந்திருப்பாங்க. நான் எவ்வளோ பேரை ஏற்றி விட்டுருக்கேன் இவர், ஆனால் யாருமே என்னை புரிஞ்சுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கு. பெத்த தாயே வந்துட்டு எதிரியா பார்க்கக்கூடிய நிலைகள், தன்னுடைய மாமியாரே வந்துட்டு எதிரியா இருக்கக்கூடிய நிலைகள், தன்னுடைய அந்த ஒரு புரிஞ்சுக்கல, என்னோட பாசத்தை புரிஞ்சுக்கல. இவங்களுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்களா? இவங்ககிட்ட சென்சிட்டிவ் மீன்ஸ் எப்படின்னா இந்த வெளிப்படையா பேசுறது அப்படிங்கிறது இயல்பாவே இருக்கும். இந்த நடிக்கிறது, ஏங்க நீங்க வந்தீங்கல்ல என் வீட்டுக்காரர் இப்படி பண்ணாரு அப்படின்னு நாத்தனாட்டே போய் டேரக்டா பேசிடுவாங்க. அப்படி எப்படி பிடிக்கும்? நீங்க நீங்க மட்டும் உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, அப்ப நான் போய் பத்து நாள் எங்க அம்மா வீட்டுல இருக்க வேண்டாம், நேரடியாக நாத்தனார் மாமியார் வச்சுக்கிட்டே பேசிடுவாங்க. அப்புறம் எப்படி பிடிக்கும்? இவ்வளவு திமிரு உனக்கு ஆகாது, உனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் தெரியாதா, அதை இடம் பொருள் ஏவல் பார்த்து பேச தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் வாங்குறது யார் அப்படின்னா விருச்சிகராசி பெண் பிள்ளைகள். ரொம்ப கௌரவமா இருக்கு. கௌரவம் மட்டுமே தன்னுடைய நிலை அப்படிங்கிறத ரொம்ப விரும்புவாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல லைஃப் மட்டும் அமைஞ்சிருச்சு, லைஃப் பார்ட்னர் மட்டும் அமைஞ்சிட்டாரு அப்படின்னா அவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க எதுவும் கிடையாது. தன்னோட சுதந்திரம் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்ப்பாங்க. தனக்கு அந்த நேரம் தவறாமல் ஃபாலோ பண்ணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அமைஞ்சிட்டார் அப்படின்னா சூப்பர். அப்படியே உல்டாவும் அமைவாங்க. இவங்க ஒன்பது மணிக்கு படுக்கணும் அப்படின்னா அவர் பன்னெண்டு மணிக்கு தான் வர்ற அப்புறம் நபராக இருப்பாங்க. இவர் ஒன்னெல்லாம் வந்துட்டு நான் இது பண்ண முடியாது, நான் இப்படி தான், நான் இந்த ரூலை நான் ஃபாலோ பண்ணியே ஆவேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. மாமியார் என்ன பண்ணுவாங்க, என் பிள்ளை கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வரான், ஆனால் என் வந்த பையனுக்கு உட்காந்து சாப்பாடு போடணும்னு போடுறாளா, போய் படுத்து தூங்கிட்டு இருக்கா பேசுவாங்கல்ல. அதெல்லாம் உண்டு யாருக்கு இருக்கு அப்படின்னா விருச்சிகராசியில பெண் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு. சாதனை ஆளுன்னு ஆகணும், இவன் மட்டும்தான் பண்ணுவானா, நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு அந்த துணிச்சல் இருக்குல்ல, ஒரு விஷயத்தை அடம் பிடிக்க தெரியணும், கோ போராட தெரியணும் அப்படின்னா விருச்சிக ராசி பெண் பிள்ளைகளை பார்த்து கற்றுக்கலாம். அவங்களோட கெரியர், எனக்கு கெரியர் ரொம்ப முக்கியங்க. என்னோட கெரியருக்கு யார் பங்கமாக வந்தாலும் பரவாயில்ல, தூக்கி போட்டு வந்துட்டே இருக்கேன். என்னோட கெரியர் ரொம்ப முக்கியம். நான் வந்து எனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கணும். அந்த நிலையில ரொம்ப ஃபோக்கஸ் பண்றவங்க யார் அப்படின்னா விருச்சிக ராசி பெண் பிள்ளைகள். ஒன்றும் இல்லைங்க, ஒரு விருச்சிக ராசி பெண் பிள்ளை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவ வந்து இங்கே வந்து போய் பழகக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, வெளியாட்களோட பையன் பொண்ணு அதெல்லாம் தெரியாம சகஜமா பழகுவாங்க. இவங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா பல பேருடைய இயல்பான பேச்சுவார்த்தை சகஜமா பேசுவாங்க, பழகுவாங்க. அவங்க பேர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தவறான பேரா பதிவாகும். மேனா மெடிக்கியா இருக்கா, ரொம்ப மேக்கப் பண்ணிட்டு பசங்களோட சுத்தின்னு இருக்கா, அவளோட ப்ரொஃபஷனல் அதுதான். அதை என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ இவங்களுடைய பேர் வந்து தவறான பேரா போய் சித்தரிக்கிறதெல்லாம் பார்க்க முடியாது. அதனாலே இவங்களுக்கு வந்து ஏன்டா அந்த கெரியர்கள் நான் எடுத்தேன், ஏன்டா போறானே, ஆனாலும் எனக்குன்னு ஒரு பேரை வச்சுக்கணும். மனம் தளர்ந்து போனாலும் தனக்கு தானே அப்ரிஷியேட் பண்ணுவாங்கல்ல. இது யாருன்னா எனக்கு நானே பூஸ்டப் பண்ணிக்கிறேங்க, வேற யாரெல்லாம் எனக்கு பூஸ்டப் பண்ணுவாங்க? இதை போய் ஏங்கி நான் கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி போதுன்றான்னு ஆயிடுச்சு ஒரு கட்டத்தில். எனக்கு நான் தாங்க பூஸ்டப். அன்புக்காக ஏங்குற பிள்ளைங்க தான் அந்த அன்பே தேவையில்லைன்ற அளவுக்கு தனக்கே தானே அன்பு செலுத்திக்கிறன்ற அளவுக்கு போகக்கூடிய நிலைகளுக்கு தள்ளப்படுறது என்னன்னா வாழ்க்கை சூழ்நிலை அவங்களுக்கு அந்த அளவுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கும். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில பெண் பிறந்த பெண் பிள்ளைங்களுக்கு அவங்களோட வாழ்க்கைன்றது என்னோட கெரியர், எனக்கான விஷயங்கள், என்னை வந்து மதிக்கப்படணும், வெளியில வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். அவங்க பேரை சொன்னாலே ஓரளவுக்கு மதிப்பு மரியாதையை தெரியக்கூடிய நிலை இருக்கும். இவங்க வீட்டுலலாம் பத்தி பக்கம் கவர்மெண்ட்டு, வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் இதெல்லாம் ஒரு கனெக்டிவிட்டி அவங்க வீட்டில் உண்டு. இவங்களே கூட வெளிநாடு போகிறது, அதே மாதிரி சோஷியல் மீடியாலாம் ரொம்ப சகஜமாக பழகக்கூடிய நிலைகள்லாம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபுட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. துரித உணவுகள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்டைமில், அதாவது டயத்துக்கு தூங்குவாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இந்த அன்டைமில் தான் ஒரு சில பொருட்கள் கிடைக்கும், இந்த மாதிரியான உணவு இந்த நேரத்தில் தான் கிடைக்கும்னா அதுக்காக மெனக்கிட்டு தன்னுடைய நிலைகளை கூட மாற்றிட்டு அந்த விஷயத்துக்காக ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப காரசாரமான உணவு முறைகள் ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக காரம், அதிகமாக உப்புன்னு ஒவ்வொன்றையும் எக்ஸ்ட்ரீமாக போவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க வந்து அதிக காரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதில் பிறந்த பெண் பிள்ளைகள் இவங்க வந்து காளியாகவும் இருப்பாங்க, தேவதையாகவும் இருப்பாங்க, அவங்கள யூஸ் பண்ணுறவங்களை பொறுத்தது. ஸோ இன்ன வரைக்கும் நம்ம விருச்சிகராசி பெண் பிள்ளைகள் வந்து ரொம்ப சுயமரியாதை முக்கியம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்க வந்து ஆணுக்கு ஆணாக இருப்பாங்க, பெண்ணுக்கு பெண்ணாக இருப்பாங்க. ஒரு துணிச்சல், தைரியம், வீரம் எல்லாமே இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஒரு நைட்டு அன்டைம் ஆயிடுச்சு, ஒரு பெண் வெளியில் வரக்கூடாது அப்படின்ற நிலையெல்லாம் இல்லை, இது என்ன பண்ணிட்டு போறாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு நிலை, எதை வேணான்றமோ அதை விரும்பி செஞ்சுட்டு அதில் என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறத அழகாக காட்டக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இவங்களை இவ்வளோ புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. ஸோ விருச்சிகராசி பெண் பிள்ளைகள் இவ்வளோ இப்படிதாங்க, அதை மாற்ற முடியாது. ஸோ உங்களோட தோழியாக, உங்களுடைய மனைவியாக, உங்களுடைய காதலியாக, உங்களுடைய சகோதரியாகவோ இருந்தாங்க அப்படின்னா விருச்சிகராசி பெண் பிள்ளைகளை புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கை இயல்பானது இதுதான் அப்படிங்கும்போது அவளை இத்தனை நம்ம கோவக்காரங்களா பார்த்துட்டு இருந்திருப்போம் இல்லையா, தமிழ் பிடிச்சோன்னு பேசி இருந்திருப்போம்ல. ஸோ அதை இது நேச்சுரல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படி இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய நிலைகள் மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இதை இயல்பாக நம்ம எடுத்துட்டு கடந்து போகலாம். ஸோ குணா ஒருத்தவங்களுடைய குணாதிசயத்தை வந்து மாற்ற முடியாது, ஸோ கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு ப- பக்குவம் வர்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஸோ நான் போட்ட பதிவு விருச்சிக ராசி பெண்கள் பற்றின நான் சொன்ன சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்கு, ஸோ இதில் எந்த அளவுக்கு உங்களுக்கான விஷயங்கள் நீங்கள் கேதர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நீ உங்களுக்கான தகவல்களை நீங்கள் பதிவில் போடலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ஆலோசனைக்கு என்னை தொடர்பு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு அழையுங்கள். மிக்க நன்றி.